பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்திகஃபார் துவா பார்க்க போகிறோம். இந்த இஸ்திகஃபார் துவா அப்படிங்கிறது வந்து அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய துவா. இந்த பாவ மன்னிப்பை பெறுபவர்களுக்கு அல்லாஹ் என்ன அந்தஸ்து கொடுத்துருக்கான், அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் இஸ்திகஃபார் செய்து வராங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் கொடுத்து பாவத்துக்கு பகரமாக நன்மையும் கொடுத்து காணாத புறத்திலிருந்து அவர்களுக்கு ரிசுக்கையும் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நமக்கு என்ன வேணும்? லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்கு, எனக்கு பாவமெல்லாம் மன்னிக்கப்படணும், தேவையெல்லாம் நிறைவேற்றப்படணும், என்னுடைய செல்வம் வந்து அதிகரிக்கணும், இந்த மாதிரி நம்ம கேட்குறோமே, அது எல்லாமே இஸ்திகஃபாரின் மூலமாக நமக்கு சாத்தியமாகும். குர்ஆன்ல அல்லாஹ்வே என்ன சொல்லியிருக்கான்? வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே என் மீது நம்பிக்கை இழந்து விடாதீங்க, என்னுடைய மன்னிப்பின் மீது நம்பிக்கை இழந்து விடாதீங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அப்படின்னா நீங்க எவ்வளோ வேணா பாவம் செஞ்சிருக்கலாம், ஆனா என்னுடைய மன்னிப்புல நீங்க எப்படி நம்பிக்கை இழக்கலாம், இழந்துடாதீங்க, நான் உங்களுக்கு அந்த மன்னிப்பை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவ்வளோ தெளிவாக குர்ஆன்லேயே சொல்லியிருக்கான், வாக்களிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த இஸ்திகஃபாரை நம்ம வந்து தொடர்ச்சியாகவே வந்து அமலாக எடுத்து செய்யறதில்ல. ஆனால் நபி அவர்கள் அந்த இஸ்திகஃபாரை தினமும் அமலாக எடுத்து செஞ்சாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, காசு கிடைக்கிறதுக்கு, செல்வம் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி வந்து வேலை கிடைக்கிறதுக்கு, குழந்தை பிறக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அது அதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வஜிஃபாக்களை எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். தனித்தனியாக எடுத்து செய்யறதை விட நிறைய நேரங்களில் சஹாபாக்கள் நபிமார்கள்லாம் வந்து ஒரு சில இபாதத்துகளை தொடர்ச்சியாக செய்து வந்தாங்க. அதை கொண்டே எல்லா தேவையுமே அடைந்து கொண்டாங்க. அந்த அமல் தான் வந்து பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இஸ்திகஃபாரா இருக்கு. அதனால இஸ்திகஃபாரை நீங்க ஒரு சிறப்பான அமலா எடுத்து நீங்க செய்து பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இஸ்திகஃபார் துவா சொல்றேன். இதை நீங்க ஒரு முறை ஓதிட்டு தினமும் வந்து என்ன பண்ணுங்க, அந்த துவா தான் அல்லாஹ் மகுஃபிர்லி ஹையினா வ மையித்தினா. அப்படின்னா யா அல்லாஹ் உயிரோடு இருப்பவர்களையும் மரணித்தவர்களையும் எங்களுக்காக மன்னிப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். அடுத்தது அல்லாஹ் மகுஃபிர்லி ஷாஹிதினா வ காயிபினா, யா அல்லாஹ் எங்களோடு இருப்பவர்களையும் எங்களோடு இல்லாதவர்களையும் எங்களுக்காக மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்குறோம். உயிரோடு இருக்கிறவங்க உயிரோடு இல்லாதவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எங்களோட எங்க கூட இருக்கிறவங்க எங்கள்கிட்ட இல்லாதவங்களா இருப்பாங்கல்ல, அவர்களையும் என்ன பண்ணு மன்னிப்பாயாக. அதுக்கப்புறம் அல்லாஹ் மௌஃபிர்லி சஹீரனா வ கபீரினா அப்படின்னா சிறியவர்களையும் பெரியவர்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். எப்பயுமே வந்து பாவ மன்னிப்புலாம் கேட்கும்போது நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் கேட்பது அவங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மை தருவதற்கு ஒரு காரணமாக அமையும். அடுத்தது அல்லாஹ் மௌஃபிர்லி வ தக்கரின வவுன்ஷானா அப்படின்னா ஆண் பெண் அனைவர்களுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்குறோம். மொத்தமாக 4 பேர், உயிரோடு இருப்பவங்க, மரணிச்சவங்க, எங்களோடு இருக்கிறவங்க, எங்களோட இல்லாதவங்க, சின்னவங்க பெரியவங்க, ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் என்ன பண்ணி எங்களுக்காக நீ மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் ஓதணும். இப்படி எல்லாருக்காகவும் ஓதும் போது என்ன ஆகிறோம்னா நம்ம எல்லாருடைய நன்மையும் பெறுகிறோம். எல்லாருடைய நன்மைன்னு சொல்லும்போது எல்லாரும் எத்தனை எண்ணிக்கையில இருந்தாங்களோ, இப்போ ஆண் பெண்ணுடைய பாவத்தை மன்னிப்பாயாகன்னு கேட்கும்போது எத்தனை ஆண்கள் இருந்தாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். எத்தனை பெண்கள் இருந்தாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா நம்ம சலாம் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா, நான் அஸ்ஸலாமு அலைக்கும்னு உங்களுக்கு சொன்னால் எனக்கு 10 நன்மை. ஏன் வந்து 10 நன்மைனா, நான் உங்களுக்காக ஒரு துவா செஞ்சுருக்கேன். என்ன துவா செஞ்சுருக்கேன்? அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும் துவா செஞ்சுருக்கேன். அப்போ உங்களுக்காக ஒரு சின்ன துவா செஞ்சதுக்கே நமக்கு என்ன கொடுத்தான் அல்லாஹ் நன்மை? 10 நன்மை கொடுத்தான். அதில் வந்து ஒரு ரஹ்மத்துல்லா வந்து சேர்த்தனா இன்னொரு 10 நன்மை, ஒரு பரக்காத்துகு சேர்த்தனோம்னா இன்னொரு 10 நன்மைன்னு சொல்லிட்டு சலாம் சொல்றதுலேயே நமக்கு 10 10 நன்மைகள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கூடும். அந்த மாதிரி தான் மற்றவங்களுக்காக நம்ம வந்து துவா செய்கிறோம், பாவ மன்னிப்புக்காக துவா செய்கிறோம்னா அந்த அளவுக்கான நன்மையும் அந்த அளவுக்கு பாவ மன்னிப்பும் நமக்கும் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் சலவாத் ஓதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சலவாத் அளவுக்கு உங்களுக்கு சலவாத்து நன்மை உங்கள் மேலேயும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், ஓதுறான். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்டாலும் அந்த அளவுக்கு பாவங்களை நம்ம மேலேயும் அல்லாஹ் மன்னிச்சு நன்மை எழுதுறான். அப்படி பார்க்கும்போது இதில் உயிரோடு இருக்கிறவங்க உயிரோடு இல்லாதவங்கன்னு சொல்லும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து இனி வந்து உலகம் அழியிற வரை இருக்கிற எல்லாரையுமே என்ன பண்ணுறோம், நம்ம கம்பைன் பண்ணி எல்லாருக்காகவுமே பாவ மன்னிப்பு கேட்குறோம். அப்போ நமக்கு நிறைய நன்மையும் எழுதப்படும், நிறைய பாவங்களும் மன்னிக்கப்படும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய புறத்துலேருந்து உதவி வருவதற்கு இது ஒரு பெரும் காரணமாக இருக்கும். அதனால இஸ்திகஃபார் துவாக்களை எப்போதுமே நிறைய துவாக்கள் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு துவாவாவது ஓதக்கூடிய பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்துங்க. இது ஒரு சிறப்புக்குரிய துவா தான். இதை என்ன பண்ணுங்க, இரவு படுக்கும் போது ஒரு முறை ஓதிட்டு படுங்க. காலையிலேருந்து செஞ்ச எல்லா பாவங்களும் அதில் கழிஞ்சு போயிடும். நம்ம ஏன் வந்து இரவு சொல்கிறோம்னா காலையிலேருந்து செஞ்சுருக்கோம்ல, அதுக்காக சொல்கிறோம். பொதுவாகவே நீங்கள் வந்து நான் இதுவரையும் ஓதுனதே இல்லை இஸ்திகஃபார்னா உங்களுக்கு ஞாபகம் வர்றப்போ ஓதுங்க. சிலர்லாம் வந்து நைட்டுன்னா நைட் மறந்துடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு ஞாபகம் வர்றப்பெல்லாம் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த சமயத்தில் ஞாபகம் வர சமயத்தில் கூட இஸ்திகஃபார் ஓதிக்கலாம். இரவு ஓதும் போது என்ன ஆகும்னா அப்படியே ஒரு நாள் கணக்கு முழுசும் வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து சால்வ் ஆகும். அந்த இரவு நம்ம மௌத்தானா கூட சொர்க்கவாசி ஆகும். அதுக்காக நம்ம சொன்னோம் இந்த துவாவை ஓதிவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இந்த மாதிரி பயன் தரக்கூடிய வீடியோக்களே போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஒரு ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்.